அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் 9626034057 அழைத்து மகிழவும். அருமையாக சொல்லப்படுகிறது. நான்கு விதமான நிலைகளை ஒரு மனிதனுக்கு உள்ளது என்பதை அருமையாக சொல்லப்படுகிறது. அதில் முதல் நிலை பிரம்மச்சாரியம் என்பது ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கக்கூடிய உன்னத நிலை. அதாவது பிறந்த முதல், அதாவது மாணவ பருவமும் குருகுல கல்வியும் கற்கும் வரை அவன் பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து அந்த கல்வி முறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட கல்வி முறைகளை? இப்படி உண்ணாக்கலை கற்று அவன் உண்ணாமலே வாழ்கின்ற ரகசியங்களை தெரிந்து கொள்வதுதான் உண்மையான பிரம்மச்சாரிய பருவம் என்பதை அருமையாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது கிரகஸ்தவம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டு குடும்ப குழந்தைகளோடு வாழ்வதுதான் கிரகஸ்தவம், குடும்ப வாழ்க்கை என்று அருமையாக இரண்டாவதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது வானப்பிரஸ்தவம், குடும்ப வாழ்க்கையை ஆண்டு அனுபவித்து அதன் பிறகு வானப்பிரஸ்தவம் என்று சொல்லப்படுகின்ற தனிமையாக உட்கார்ந்து ஈடுபட்டு காட்டும் வாழ்க்கைதான் வானப்பிரஸ்தவம். கனகத்திலே சென்று ஒரு யோகிகளைப் போல, தவ யோகிகளைப் போல வாழக்கூடிய வாழ்க்கைதான் வானப்பிரசவம். கனகத்திலே சென்று இல்லறத்தை விட்டு துறவரம் மேற்கொள்ளக்கூடிய வாழ்க்கைதான் வானப்பிரசவம். ஆனால் சந்நியாசம் என்று சொல்லப்படுவது நான்காவது நிலை. அதில் வந்து யோக நிலைகள், அதாவது முதிர்ச்சி அடைந்த வாழ்க்கை. மனித வாழ்க்கையிலே முதுமை வந்துவிட்ட பிறகு சந்நியாசம் ஏற்று அந்த யோக நிலைகளை எல்லாம் கற்று அந்த பேரொளியை அடையக்கூடிய வாழ்க்கைதான் சந்நியாச வாழ்க்கை என்று அருமையாக சொல்லப்படுகிறது. இதிலே மேற்கண்ட பிரிவுகள் மரணத்தை பற்றி சொல்லப்படவே இல்லை. இப்படி மனிதன் வாழ்ந்தான் என்றால் இந்த நிலைகளிலே மரணம் என்பதே கிடையாது என்று அருமையாக சொல்லப்படுகிறது. அதற்கு தான் வையத்து வாழ்வாங்கு வாழ்வான் வானோரியும் தெய்வத்தில் வழிக்கப்படும் என்பது திருவள்ளுவரின் வாக்கு. வாழ்வதற்கு வாழ்ந்தவன் மரணமடைய மாட்டான் என்பது வள்ளுவருடைய நம்பிக்கையாகும். அப்படி மரணமில்லாத பெருவாழ்வை வாழ வேண்டுமானால் நீர் மருத்துவத்தை கடைபிடித்து உண்ணாக்கலையின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு உண்ணாமலே ஒரு மனிதன் நீரை கொண்டும் காற்றை கொண்டும் எப்பொழுதுமே ரம்மியமாக அந்த காஸ்மிக் எனர்ஜியோடு வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியை பெற்று யோகி போல, தவசி போல, தாபதர்கள் போல பசிதாகத்தை கட்டுப்படுத்தி வாழ முடியும் என்ற இந்த மனித சமுதாயத்தின் நிலை உள்ளது. இது இயற்கை இயற்கையாகவே நமக்கு தந்திருக்கிறது என்ற உன்னத கருத்தை அடியே நமக்கு இந்த வெங்கடேசன் ஐயா அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார் என்ற உன்னத கருத்தை அனைவரும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.